ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பகுல பஞ்சமி. நாத பிரம்மம் என்றும் சங்கீத மும்மூர்த்திகள் ஒருவர் என்றும் இசை வல்லுநர்களுக்கெல்லாம் சத்குரு என்று போற்றப்படும் சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள் ஆராதனை தினம் என்று. தனது வாழ்நாளில் 96 கோடி ராமநாம ஜபம் செய்தவர் ஸ்ரீ தியாகராஜர். வால்மீகியின் அவதாரம் என்றும் சொல்வர். இவர் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் தன்னோட சீடர்களோட திருப்பதி சென்று ஏழுமலையான் தரிசனம் செய்துவிட்டு காஞ்சிபுரம் வர வழியில புத்தூர்ன்ற கிராமத்தை அடைந்தனர். அந்த ஊரே சோகமா இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த ஊர்ல வாழ்ந்த சேஷையான்றவர் கிணத்துல தவறி விழுந்துடுறார். அவர் உயிரிழந்தார். அவர்களுக்கு அப்போதான் கல்யாணம் ஆயிருந்தது. அவருடைய இளம் மனைவி தனது கணவனுடைய உடலை தன்னோட மடியில கிடத்திட்டு அழுத காட்சி கல்லையும் கரைய வைப்பது போல இருந்தது. மகான் மனம் வருந்தினார். தன்னுடைய சீடர்களை எல்லாம் உடனே அங்க அழைத்து எல்லோரும் சேர்ந்து நாஜீவ தாரான்ற கீர்த்தனையை பாட சொன்னார். எல்லாரும் சேர்ந்து அங்க பாட என்ன ஒரு விந்தை! இறந்து போன அந்த சேஷையான்ற அந்தனர் உடனே உயிர் பெற்று எழுந்தார். அவருடைய மனைவி அந்த மகானுடைய காலில் விழுந்து நமஸ்கரித்தாள். இப்படி மகான்களும் மகான்களது பாடல்களும் உயிர்ப்பு தரக்கூடியவை. தியாக பிரம்மம்னு அழைக்கப்படும் தியாகராஜரது ஆராதனை தினம் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் தேய்பிறை பஞ்சமியில் விமர்சையா கொண்டாடப்படுறது. திருவாரூரில் 1767வது ஆண்டு பிறந்தார் தியாகராஜர். இவரது தந்தையார் பெயர் ராம பிரம்மம். இவர் சமஸ்கிருத புலவர், சிறந்த ராம பக்தர். சிறு வயதிலேயே தியாகராஜருக்கு தெலுங்கு மற்றும் சம்ஸ்கிருத மொழிகளை பயிற்றுவித்தார். சொண்டி வெங்கட்ரமணையா என்ற இசையாசிரியரிடம் கர்நாடக இசை கற்றுக்கொண்டார். தியாகராஜரது அபார திறமையை பார்த்த அவரது குரு தனக்கு தெரிந்த சகல ஞானத்தையும் அவருக்கு கற்பித்தாராம். தியாகராஜர் தானே கீர்த்தனை எழுதி பாடவும் ஆரம்பித்தார். அவரது முதல் கீர்த்தனை நமோ நமோ ராகவாய என்பதாகும். தினமும் காலை அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சோன உஞ்ச விருத்திக்காக தன் கையில ஒரு சொம்பு எடுத்துன்னு வெளியே கிளம்புவார். வீடு தோறும் வாசல்ல நின்று ராம நாமங்களை ஜபிப்பார். அந்த சொம்பு நிரம்பின உடனே அது போரும் அப்படின்ற மனசோட தன்னுடைய வீட்டுக்கு திரும்பிடுவார். தியாகராஜர் உஞ்ச விருத்தியில என்ன சேகரித்தாரோ அந்த அரிசியை மட்டும் அன்னமாக்கி இறைவனுக்கு நைவேத்தியம் செய்து வீட்டில் உள்ளவர்களும் யாரானு வந்தால் அவர்களுக்கும் உணவளித்து அதை மட்டுமே உண்பது வழக்கத்துல வச்சுட்டு இருந்தார். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் காலம்புற ஒரு துறவி ஒருவர் தியாகராஜரோட இல்லம் தேடி வந்தார். உங்களுடைய சங்கீதத்தை கேட்கணும்னு நான் ஆவலா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். உடனே சில கீர்த்தனங்கள்லாம் பாடினார் தியாகராஜர். அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த துறவியிடம் நீங்க சாப்பிட்டுட்டு போலான்னு தியாகராஜர் சொல்றார். சரி, நான் காவேரிக்கு போய் நீராடிட்டு வரேன், பிறகு சாப்பிடலாம், முதல்ல நீங்க இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு தன் கிட்டக்க இருந்த சில சுவடிகள்லாம் தியாகராஜர்கிட்ட கொடுத்தார். போனவர் திரும்ப வரவே இல்லை. பல இடங்களையும் தேடி பார்த்தார் தியாகராஜர், துறவியை காணும். அன்னைக்கு ராத்திரி தியாகராஜருடைய கனவுல அந்த துறவி தோன்றி தியாகராஜா, உன்னுடைய இல்லத்துக்கு வந்து நான் உன்னுடைய கானத்தை, உன்னுடைய பாடலை நான் கேட்டு மகிழ்ந்தது நாரதராகிய நானே. உன்னிடம் தந்த சுவடிகள்ல ஸ்வரார்ணவம் மற்றும் நாரதீயம்ன்ற நூல்கள்லாம் இருக்கு. சங்கீதம் சம்பந்தமான அந்த இலக்கணங்கள் சொல்லக்கூடிய நூல் உனக்கு உதவும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் நான் வந்தேன்னு அவரை ஆசீர்வதித்து மறைந்தார் நாரதர். தியாகராஜரும் அந்த சுவடிகளை எல்லாம் பிரித்து பார்த்தப்போ நாரதர் குறிப்பிட்ட அந்த நூல்கள் அனைத்தும் இருந்தது. இன்னொரு சம்பவம், தியாகராஜர் ஸ்ரீரங்கம் போன போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்ததாம். குதிரை வாகனத்துல ஸ்ரீ ரங்கநாதர் கம்பீரமாக உலா வந்துருந்தார். அவரை தரிசிக்க விரும்பினார் தியாகராஜர். தான் தங்கியிருந்த வீட்டு வாசல்லையே நின்று ரங்கநாதரை வணங்கி கீர்த்தனைகள்லாம் பாடிட்டு இருந்தார். அந்த நிலையில சுவாமியின் குதிரை வாகனம் அடுத்த தெருவில் திரும்பிடுத்தோம். ரங்கநாதருடைய முழு கோலத்தையும் நம்ம தரிசிக்க முடியலையேன்னு சொல்லி தியாகராஜர் வருத்தப்பட்டு நின்றுட்டு இருந்தார். இதை அடுத்து நடந்ததுதான் ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்? அடுத்த தெருவுக்குள்ள நுழைந்த ஸ்ரீரங்கனுடைய வாகனம் அதற்கு மேல் ஒரு அடி கூட நகரவே இல்லை. எவ்வளவு முயன்றும் அந்த வாகனம் ஒரு துளி கூட நகரவே இல்லை. அப்போ அங்க இருந்த பட்டாச்சாரியார் ஒருவர் மேல ஒரு அருள் வந்த மாதிரி, என்னுடைய பரம பக்தனான தியாகராஜன் என்னை தரிசிக்க முடியாத ஏக்கத்துல அங்க நின்னுட்டு இருக்கான், அவனை அழைச்சுன்னு வந்து என்னை தரிசிக்க செய்யுங்கோ, எல்லாமே சரியாகும் நலமாகும்னு சொல்றார். அந்த ஆலய நிர்வாகிகள்லாம் அவ்வாறே செய்தார்கள். தியாகராஜரும் ரங்கநாதரை பூர்ணமாக தரிசித்து மகிழ்ந்து கீர்த்தனை பாடி வழிபட்டார். பின்புதான் அந்த வாகனம் அங்கிருந்து நகர்ந்தது. தியாகராஜ சுவாமிகள் நன்றாக பாடுவதோடு வீணையும் வாசிப்பார். இவரது இசைத்திறமை குறித்து கேள்விப்பட்ட சரபோஜி மன்னர் தன்னுடைய அரசவைக்கு வந்து தன்னை புகழ்ந்து பாட சொன்னாராம். ராம பக்தியில் திளைத்திருந்த தியாகராஜரோ மனிதரை துதி செய்து பாடமாட்டேன்னு மறுத்துடுறார். தியாகராஜர் வாழ்வில் நடந்த இன்னொரு அற்புத சம்பவம். ஒரு நாள் உஞ்ச விருத்தியில போதுமான தானியம் கிடைக்கல. அதனால அன்று முழுவதும் உண்ணாமலேயே உறங்கி போனார் தியாகராஜர். திடீர்னு வாசல் கதவு தட்டப்படுற சத்தம் கேட்டது. தியாகராஜர் போய் கதவு திறந்த வெளியில ஒரு கிழவர் தன்னுடைய மனைவியோட நின்றுட்டு இருந்தார். அவருக்கு பின்னால மூட்டை முடிச்சுகளோட அவர்களோட வந்த ஒரு பணியாளும் இருந்தான். தியாகராஜரும் அவளை வரவேற்றார். கொஞ்சம் இளைப்பாருங்கோ, விரைவில் நான் போஜனம் தயாராயிடும், சாப்பிடலான்னு சொன்னோன்னு வந்த கிழவர் புன்னகைத்து விட்டு, தியாகராஜரே, சமைப்பதற்கான பொருள்லாம் எங்கள்கிட்டயே இருக்கு, தோ இவனே சமைப்பான்னு கூட வந்தவனை காமிக்கிறார். கூட வந்த பணியாளும் உள்ள போய் 10 நிமிஷத்துல உணவும் தயாராச்சு. எல்லாரும் பசியாறினர். அப்புறம் சத் விஷயங்கள்லாம் குறித்து அவர்கள் அன்று இரவு முழுக்க பேசிட்டு இருந்தா விடைந்து விட்டது. உங்களுடைய புகழ் எல்லா திசைகளும் பரவட்டும்னு தியாகராஜரை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்தவர்கள் புறப்பட்டனர். அவர்களை வழி அனுப்புறதுக்காக வாசலுக்கு போய் தியாகராஜர் பார்க்கிறார். திடுக்கிட்டு போறார். ஏன் அப்படின்னா வந்தவர்களை காணவே காணும். தன்னோட இல்லத்திற்கு வந்தவர்கள் ஸ்ரீராமபிரான், சீதாதேவி மற்றும் ஹனுமான்றதை அதன் பின்னரே உணர்ந்தார் தியாகராஜர். ராமா, நீயே வந்து எனக்கு காட்சி தந்திருக்கியான்னு சொல்லி கண்ணீர் மல்கி கீர்த்தனையும் ஒன்று பாடி பரவசமானார். ஒரு முறை தியாகராஜருடைய சிஷ்யர் அவரை சென்னைக்கு வருமாறு சொல்ல அவருடைய அழைப்பை ஏற்று இவரும் கிளம்பினார். அப்போ சுந்தர முதலியார் என்பவர் தன்னுடைய சொந்த ஊரான கோவூர் திருத்தலத்துக்கு தியாகராஜரை அழைச்சின்னு போறார். அங்க உள்ள இறைவனை பார்த்து மெய் சிலிர்த்த தியாகராஜர் அங்கேயே இறைவனை கீர்த்தனைகள் பாடி வழிபட்டார். தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு தியாகராஜரை அழைத்தார் முதலியார். தியாகராஜரும் தன்னுடைய சிஷ்யர்களோட அவர் வீட்டுக்கு சென்றார். அவருடைய வருகை குறி செய்தி ஊர் முழுக்க பரவுறது. ஏராளமானோர் முதலியாருடைய வீட்டுல கூடி தியாகராஜரை தரிசிக்க வரா. தியாகராஜருக்கு உயர்ந்த வஸ்திரங்கள், பொன் பொருள்னு காணிக்கையாக அளித்தார் முதலியார். ஆனா தியாகராஜரோ அதையெல்லாம் ஏற்க மறுத்துடுறார். இருந்தாலும் தியாகராஜருடைய பல்லக்குல போய் அந்த பொற்காசுகளை மறைத்து வைத்தார் முதலியார். அந்த விஷயத்த அவருடைய சீடர்கள் சிலர்கிட்ட சொல்லி வைக்கிறார். இந்த காணிக்கையெல்லாம் உங்க சுவாமிகள் ஏற்க மறுத்துடுறார், இருந்தாலும் ஸ்ரீராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி இது போல உற்சவங்கள்லாம் வரும் இல்லையா, அதற்கு இந்த பொற்காசுகள்லாம் உபயோகமாக இருக்கும், பயன்படும் அப்படின்னு சொல்றார். காலம்புற எல்லாம் அங்கிருந்து புறப்படுறா. போற போது காட்டு வழியா போறா. திடீர்னு தியாகராஜர் போற பல்லக்கு மேல வந்து கற்கள்லாம் வந்து விழுறது. ஓ, இது திருடர்களோட வேலையாத்தான் இருக்கும்னு அறிந்த சீடர்கள்லாம் சத்தம் போடுறா. ஓ, பல்லக்குல முதலியார் பொற்காசுகள்லாம் மறைச்சு வச்சதை தெரிஞ்சுன்னு யாரோ நம்மளை பின்தொடர்றா போல இருக்கு அப்படின்னு ஒரு சீடர் தெரியாம வாய் தவறி சொல்லிடுறார். வந்ததே கோபம் தியாகராஜருக்கு. நான் தான் வேண்டான்னு சொல்லி அங்கேயே சொன்னேனே, பொன்னும் பொருளும் நம்மள்ட்ட இருக்கக்கூடாதுப்பா, உண்மையான ராம பக்தர்களான நாம் அதன் மேல ஆசை வைக்க கூடாது, போகட்டும், முதலியார் மறைச்சு வச்ச பொற்காசுகள்லாம் எடுத்து அந்த திருடர்களை கூப்பிட்டு அவர்கள்ட்டே கொடுங்கோ அப்படின்னு சொல்றார். அதுக்கு ஒரு சிஷ்யர் சொல்றார், முதலியார் இதை உங்களுக்காக கொடுக்கல, உற்சவங்கள்லாம் நடத்த பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி தான் கொடுத்திருக்கார். அப்படின்னா இது நம்மளுடைய பொருள் இல்ல, இது ராமனுடைய சொத்து, அவனுடைய பொருளை அவனே காத்துப்பான்னு சொல்லி தியாகராஜர் சொல்றார். அந்த பயணமும் தொடர்ந்தது. கல் விழறதும் நின்னுடுறது. அப்படியே மெல்ல பொழுது விடியறது. வழியில ஒரு சத்திரத்துல தங்குறா. பல்லக்கு மேல கல்லெறிந்தார்கள் இல்லையா அந்த திருடர்கள் எல்லாம், அங்க வந்து தியாகராஜர் பார்த்து அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறா. ஐயா, நாங்க கொள்ளையடிக்கிற எண்ணத்தோட தான் நாங்க பல்லக்கை நெருங்கி வந்தோம். அப்போ பல்லக்கின் முன்னும் பின்னும் வீரர்கள் 2 பேர் வில்லேந்தி காவல் காத்து வந்தனர், எங்களை தாக்கவும் செய்தனர், அவர்களுடைய வீரம் எங்களை மெய்சில் இருக்க வைத்ததுன்னு சொல்லி சொல்றா. தியாகராஜருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்படியா, புண்ணியம் செய்தவர்கள் நீங்கள், தகாத எண்ணத்தோடனா நீங்க வந்தேள், ஆனா உங்களுக்கு அந்த ராமபிரானும் இளையவர் லக்ஷ்மணரும் காட்சி தந்திருக்காளேன்னு சொல்ல பிறர்க்கரிய பாக்கியம் தங்களுக்கு கிடைத்தது எண்ணி மகிழ்ச்சி நெகிழ்ந்து போனார்கள் திருடர்கள். தங்களுடைய செயலுக்கு தியாகராஜர்ட்ட மன்னிப்பு கேட்கிறார். அவர்களை ஆசீர்வதித்து ஸ்ரீ ராமநாமத்தையும் உபதேசித்தார் தியாகராஜர். இப்படி தியாகராஜரின் வாழ்வில் நிகழ்ந்த அற்புதங்கள் ஏராளம். தியாகராஜ சுவாமிகள் தனது 80வது வயதில் 1847ஆம் ஆண்டு சித்தி அடைந்தார். இவர் மரணம் அடைவதற்கு சில நாட்கள் முன்னதாகவே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவரது முன் தோன்றினாராம். 5 நாட்கள் நீ முக்தி அடைவாய்ன்னு சொல்லி மறைந்தாராம். ஸ்ரீராமர் குறிப்பிட்ட அதே நாளில் தியாகராஜ சுவாமிகள் முக்தி அடைந்தார். அவரது சீடர்கள் அவரை சுற்றி அமர்ந்து கீர்த்தனம் இசைத்துக் கொண்டிருக்க ராமநாமம் ஜபித்தபடி சித்தி அடைந்தார். நாத ஜோதியாக இறைவனுடன் கலந்தார். அவர் சொல்லியபடியே 60 ஆண்டுகள் கழித்து அவரது கீர்த்தனைகள் புகழ் பெற்றன. இசையின் நோக்கம் பக்தியை வளர்க்கவே என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்டியவர் சத்குரு தியாகராஜ சுவாமிகள். அவரது நினைவை போற்றும் வகையில் திருவையாறில் காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள சமாதியில் ஆண்டுதோறும் இசைக்கலைஞர்கள் ஒன்று கூடி அவருக்கு இசையஞ்சலி செலுத்துவர். இன்று தியாகராஜ சுவாமிகள் ஆராதனை. இந்த நாளில் நாமும் இவ்வளவு பேறு பெற்ற அந்த மகானின் மகிமையை அறிந்தும் அவரது கீர்த்தனைகளை பாடியும் கேட்டும் அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம். இசையில் நல்ல நிலை அடைய விரும்புபவர்கள் இந்த நாளில் அவரை வணங்கி வேண்டிக் கொண்டால் சத்குருவின் கட்டாட்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. சத்குருவே சரணம். ஸ்ரீ குருபியோ நமக. ஜெய் ஸ்ரீராம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.